எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். அமர்ஜீத் சிங் இந்தியாவுடைய ஒரு ஃபாரின் சர்வீஸ் ஆஃபீஸர், ஆப்கானில் இந்தியாவுடைய டிப்ளமேட்டாக இருந்தவர். ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் உண்டான ஒரு பர்சன். ரெண்டு நாடுகளையுமே நன்கு அறிந்தவர். ரெண்டு நாடுகளையுமே கணிசமான அளவுக்கு இந்திய தூதராக பணிபுரிஞ்சிருக்காரு. அவர் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூடைய டீக்ரிப்டை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Blunder of the century, Pakistan ஆப்கானிஸ்தானை போய் கை வச்சது ஒரு நூற்றாண்டு தவறு அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காரு. இப்போ அவருடைய பாயிண்ட்ஸ் என்னென்ன, அவர் எந்தெந்த பாயிண்ட்ல வராருன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்கானிஸ்தானுடைய நேஷ்னல் கேரக்டர், அந்த தேசத்துக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்கு, ஒரு குணம் இருக்கு. அவங்க வரலாற்று ரீதியாக அந்த ரெசிலன்ஸ் எப்படி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, எப்பேற்பட்ட சக்திகள் வந்தாலும் நின்று சண்டையிடக்கூடிய ஒரு வரலாறு வந்து ஆப்கானிஸ்தானுக்கு இருக்கு. Afghans are exceptionally proud people. அவங்களுடைய கலாச்சாரம் பஸ்தூனி கல்ச்சர் அப்படின்றதுல ஒரு மிகப்பெரிய பெருமிதமும் கர்வமும் கொண்ட மக்கள் ஆப்கானிஸ்தான். அவங்களுக்கு நீங்கள் நண்பர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்காக சத்தியமாக உயிரே விடுவாங்க. ஆனால் நீங்கள் எதிரிகளாக போனீங்க அப்படின்னா அவங்க எதிர்த்து சண்டையிடுவாங்க. வஞ்சம் அவங்களுடைய பிளட்ல உள்ளது. ஸோ ஒரு ஒரு கம் இதுக்கும் பார்த்தீங்கன்னா சொசைட்டிக்கும் ஒரு ஒரு மாதிரியான நேச்சர் இருக்கும். ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அந்த பஸ்தூனி ப்ரைடு அப்படின்றது ஃபஸ்ட்டு. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நண்பர்களாக இருப்பீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட அவங்க உயிரை கூட கொடுத்துருவாங்க உங்களுக்காக. அதே சமயம் நீங்கள் அவங்ககிட்ட சண்டை போடணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய சக்தியாக இருந்தாலும் இந்த டிப்ளமேட்டிக்காக நம்ம வீக்காக இருக்கமே, நம்ம தோத்துருவோமேன்னு பார்க்க மாட்டாங்க, சண்டை போடுவாங்க. இதுதான் வரலாற்றில் சோவியத்தில் பார்த்துருக்கோம், அதுக்கு முன்னாடி பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை பார்த்தோம், இப்போ அமெரிக்கா இருபது வருஷம் முன்னாடி புறமுதுகிட்டு ஓடினதையும் பார்த்துருக்கோம். அந்த ரெஃபரன்ஸ் அவர் கொடுத்துருக்காரு. பாகிஸ்தானும் இதே நிலைமையை தான் ஃபேஸ் பண்ணும். நாட்டோவே இங்கே ஒன்றும் கிழிக்க முடியல அப்படின்னா பாகிஸ்தான் ஒரு வீக்காக இருக்கக்கூடிய ஒரு நாடு, இவங்களால எதுவும் கிழிக்க முடியாது அப்படின்ட்டு. ரெண்டாவது அவர் சொல்லக்கூடியது, இப்போ நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க உங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்குது, விமானப்படை இருக்குது, மிகப்பெரிய ஒரு இராணுவம் இருக்குது, அஞ்சரை லட்சம் பேர் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் இராணுவம், ஒன்றரை லட்சம் பேர் இருக்கக்கூடிய தாலிபான்கள், பெரிய அளவுக்கு டாங்கி படைகள் எதுவும் கிடையாது, விமானப்படை எதுவும் கிடையாது. நீங்கள் அவங்கள வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உள்ளே போவீங்க. அவங்க உங்களை உள்ளே வர விட்டுட்டு அவங்க கொரில்லா தாக்குதல் நடத்தும் போது உங்கள் இராணுவத்தால் அங்கே நிற்கவே முடியாது அப்படின்ட்டு. ஏன்னா இதே தான் அமெரிக்காவுக்கும் நடந்துச்சு. அமெரிக்காவுடைய ஒரு பெரிய இராணுவமெல்லாம் வந்து பாகிஸ்தான்கிட்ட கிடையாது. இன்ஃபேக்ட் அவங்களுக்கு சைனா ஆயுதங்கள் கொடுத்து ஒரு வேளை அமெரிக்கா ஆயுதங்கள் கொடுத்த ஒரு சூழ்நிலை வந்தால் கூட அப்பயுமே தாலிபான்களை அவங்க குகைக்குள்ளே போய் நீங்கள் கொரில்லா வார்ஃபேரில் ஜெயிக்கவே முடியாது அப்படின்றது தான் வரலாறு காமிச்சிருக்கு. இதுக்கு ரியாலிட்டிக்கு வாங்க அப்படின்ட்டு. இப்போது ஷபாஸ் ஷெரீஃப் இந்த நாற்பத்தெட்டு மணி நேரம் முடியும் போது நாங்கள் இந்த அமைதிக்கான பேச்சுவார்த்தைக்கு தயார் அப்படின்னு சொல்லி, அதன் பிறகு அவங்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிஃப், அவங்களோட I S I chief general Asim Malik, இன்னும் கூட ரெண்டு பாகிஸ்தான் ஜெனரல்களோட மூணு நாள் இவங்க ஆப்கானிஸ்தான்ட்ட தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க, எங்களுக்கு வீசா கொடுங்க, நாங்கள் உங்களை வந்து நேரில் பார்க்குறோம், அமைதி பேச்சுவார்த்தை துவங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல ஆப்கானிஸ்தான் வீசாவை கொடுக்க மறுத்திருக்காங்க. இப்போது வீசா கொடுக்க மறுக்கிறாங்க அப்படின்ற போது திரு அமர்ஜித் சிங் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு வீசாவே கொடுக்க அவங்க வந்து மறுத்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து முட்டாள்கள், அவங்க உங்களுக்கு வந்து லேண்ட் ஒரு இன்ச் லேண்டை கொடுத்துருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து முட்டாள்கள்ன்ட்டு. வீசாவே உங்களுக்கு கொடுக்கல, நீங்கள் அவங்கள்ட்ட வந்து நிலத்தை பிடிங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தான் முட்டாள்கள் அப்படின்ற பாயிண்ட் அவர் சொல்கிறாரு. இப்போது அக்டோபர் ஒன்பதாம் தேதி இதை துவக்கி வச்சது பாகிஸ்தான். இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் ஒரே நேரத்தில் ஒரு மெசேஜை கொடுக்கணும்னு சொல்லி ஒரு விமானப்படை தாக்குதலை காபூலில் நடத்தினாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா அல்கொய்தாவுடைய தலைவன் அந்த சமயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அமெரிக்காவுடைய அந்த ஆளில்லா விமானம் வந்து ஒரு குண்டு போட்டு தூக்குனாங்க ஐஎம்எல் ஜவாரிய. அதன் பிறகு இப்போதான் இந்த இடத்துல ஒரு குண்டு அப்படின்றது போடுறாங்க. பாகிஸ்தான் இந்தியாவோட ஸ்டாண்ட் எடுத்து எங்கள் நாட்டுக்கு எதிராக பயங்கரவாதத்தில் இருக்க ஈடுபடக்கூடிய நூர்வாலி மெசூத் டிடிபியோட சீஃபை நாங்கள் கொன்னுட்டோம், அதுக்காக தான் இது துல்லியமாக தாக்குதல் நடத்தணும், அதில் கொலாட்ரல் டேமேஜ்லாம் வந்து நான் எங்களால் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லி திமிரா பேசும்போது நேற்று நூர்வாலி மெசூத் தெளிவாக அஃபிஷியலாக டேட் ஸ்டாம்ப் போட்டு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய நார்த் வசிரான் ப்ராவின்ஸில் இருந்து ஒரு வீடியோ போட்டு எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகலை, எங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலி ரெக்கார்ட் பண்ணும்போது வசிராபாத்தில் வசிரிஸ்தானில் ரொம்ப சில முக்கியமான பாகிஸ்தான் மிலிட்ரி போஸ்டில் ஒரு மிகப்பெரிய குண்டு வெடிப்பை நடத்தியிருக்காங்க. எவ்வளோ பேர் அதில் போயிருக்காங்கன்றதை நம்ம அடுத்த லிஸ்ட் எடுப்போம். பட் காணொலி இப்போ நம்ம ரெக்கார்ட் பண்ணும்போது இந்த news கிடைக்குது. ஸோ டிடிபி அவருடைய சீஃப் எதுக்காக இவங்க விமான தாக்குதல் நடத்தினாங்களோ அந்த விமான தாக்குதலில் ஒன்றும் இவங்களால கிழிக்க முடியல, அப்பாவி பொதுமக்கள் தான் அங்கே கொல்லப்பட்டிருக்காங்க. டிடிபி சீஃப் நூர்வாலி மெசூதும் மீண்டும் ஒரு காணொலியில் வந்து நான் உயிரோடு இருக்குன்னு அஷூரன்ஸ் கொடுத்துட்டு அடுத்த நாளே ரெண்டு முக்கியமான தாக்குதலை பாகிஸ்தானில் இன்னைக்கு நடத்தியிருக்காங்க. இப்போ ஆப்கானிஸ்தான் தாலிபான்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க ரிட்டாலியேஷன் அக்டோபர் பதினொன்று பன்னெண்டு இதை பற்றி ஏற்கனவே நம்ம ரெண்டு இதில் பார்த்துருக்கோம். இப்போ கிடைக்கக்கூடிய அஃபிஷியல் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் அதிகமான பாகிஸ்தான் வீரர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. ஒரு நூற்றி நூறுலேருந்து நூற்றி இருபது பேர் தாலிபான்களும் கொல்லப்பட்டிருக்காங்க. அதில் அவங்களுடைய வீரர்கள் நிறைய பேரை சிறை சிறை பிடிச்சிருக்காங்க. இப்போ அந்த வீரர்களை முச்சந்தியில் வச்சு நாங்கள் வந்து கொல்லுவோம், எக்ஸிக்யூட் பண்ணுவோம்னு சொல்லி தாலிபான், அதுதான் தாலிபானோட ஸ்டைலு. இப்போ இந்த வீரர்களை மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயமும் இருக்குது. ஒரு இடத்துல அவங்கள பார்த்தீங்கன்னா அந்த யூனிஃபார்மை கலட்டி கலட்டி அந்த முச்சந்தியில் போட்டு ஃபோட்டோ எடுத்து இன்டர்நெட்டில் கொடுக்கும்போது அந்த இன்ஃபர்மேஷன் வார்ஃபேரை ரொம்ப தெளிவாக ஹேண்டில் பண்ணியிருக்கானுங்க. ஒரு வந்து கிளியர் கட்டான நம்ம இதில் வந்து தெளிவான லேர்னிங்ஸ் நமக்கு இருக்குது. அதை பற்றி நம்ம இன்னொரு இதில் போவோம். இப்போது சிங் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, disillusional general sitting in Pindi and அவப்புரான்னு சொல்லிட்டு ராவல் பிந்தி மற்றும் ஐஎஸ்எஸ் ஐஎஸ்ஐ ஹெட் குவார்ட்டர் ஆப்புரா அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்குது. இந்த ரெண்டு இடத்துல இருக்கக்கூடிய இவங்களோட இராணுவ தளபதிகளுக்கு ஒரு இலவும் புரியாமல், கிரவுண்ட் சுச்சுவேஷன் என்னன்னு தெரியாமல் பாகிஸ்தானை இன்னமும் மிகப்பெரிய அழிவு பாதைக்கு கொண்டு போகிறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி உங்கள் கன்வென்ஷனல் மிலிட்ரி சூப்பீரியாரிட்டி வச்சுக்கிட்டு நீங்கள் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானுக்குள்ளே போகணுன்னா நான் சொன்ன மாதிரி அவங்களோட கொரில்லா வார்ஃபேருக்கு நீங்கள் எந்த விதத்துலையும் நீங்கள் மேட்சே பண்ண முடியாது அப்படின்ற எச்சரிக்கையுமே கொடுத்துருக்காரு. இப்போது கராச்சி பஸ்தூன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கராச்சி ஒரு பஸ்தூன் இனம், பஸ்தூன் நிலம் அது. இப்போ கராச்சி தான் உலகத்தோடைய மிகப்பெரிய பஷ்தூன் சிட்டி, மக்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய மிகப்பெரிய வர்த்தக நகரம். ஆனால் அது தாலிபான்கள் இப்போ இருக்கக்கூடிய அந்த இனமான பஸ்தூன் இனத்தை சேர்ந்த மக்கள் தான் அங்கே அதிகமாக வாழ்கிறாங்க. ப கராச்சியில் மட்டும் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு எழுபது லட்சம் பேர் பஸ்தூனிகள் அங்கே வாழ்கிறாங்க. இருபத்தஞ்சு பர்சன்ட் கராச்சியோட பாப்புலேஷன் அப்படின்றது பஸ்தூனிகள் தான் அங்கே இருக்கிறாங்க. இது பஸ்தூனுடைய பாப்புலேஷன். பெஷாவார், குவேட்டா மற்றும் காபூல் இங்கே இருக்கிற பஸ்தூனிகளை விட இங்கே கராச்சியில் இருக்கக்கூடிய பஸ்தூனிகள் ரொம்ப ரொம்ப அதிகம். டிடிபி இப்போதைக்கு தெற்கு பஞ்சாப் வரைக்கும் வந்துட்டாங்க. அடுத்தது சென்ட்ரல் சென்ட்ரல் பஞ்சாபும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க ரேஞ்சில் தான் இருக்குது. இப்போ டிடிபி வந்து கைபர் பக்துன்குவாலேருந்து பஞ்சாப் மூவ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினாறு டாக்குமெண்டட் கேசஸ் இது வரைக்கும் இருக்குது. இப்போது பஞ்சாபில் இருக்கக்கூடிய ராஜன்பூர், மியான்வாலி, முல்தான், ஃபைஸ்லாபாத், லாகூர், லாகூர், ராவல்பிண்டி இந்த இடத்து வரைக்கும் டிடிபி இப்போ இன்ஃபில்ட்ரேட் பண்ணியிருக்காங்க, தாக்குதலும் நடத்தியிருக்காங்க. லோக்கல் சப்போர்ட் இல்லாமல் இந்த விஷயத்த பண்ணவே முடியாது. ஸோ தெற்கு வஜிரிஸ்தான் மற்றும் மேற்கு வஜிரிஸ்தானில் மட்டும், வடக்கு வஜிரிஸ்தானில் மட்டும் இப்போ இருந்த ஃபோர்ஸு இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சென்ட்ரல் சவுத் பஞ்சாபில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நகரங்களுக்கு வந்துட்டாங்க. இப்போது கராச்சிலையும் சிந்தில் இருக்கக்கூடிய சில மாநில மா முக்கியமான த நகரங்கள்லையும் இவங்க தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இன் இப்போ டிடிபியோடைய இந்த இன்ஃபில்ட்ரேஷன் அப்படின்றது அர்பன் வார்ஃபேரை நோக்கி மூவ் பண்ணுது. இஸ்ரேலோடைய இராணுவம் காசாக்குள்ள நுழையும் போது நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அர்பன் வார்ஃபேர் பில்டிங்ஸ் இருக்கக்கூடிய ஒரு நகரத்தில் இராணுவம் ஆப்ரேட் பண்ணுறதை விட கொடுமையான ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு உயிர் சேதம் இராணுவத்துக்கு ஏற்படும். இப்போ இந்த தாலிபான்கள் மேலே நடத்தப்பட்ட தாக்குதல், அந்த பஸ்தூனி ப்ரைடு, அந்த மக்களுடைய ஒரு கௌரவத்தை நீங்கள் கை வைக்கிறீங்க, அவங்கள வந்து நீங்கள் ப பயங்கரவாதிகள்னு சொல்ல ஆரம்பிக்கும் போது கராச்சியில் இருக்கக்கூடிய ஒரு நாற்பதுலேருந்து எழுபது லட்சம் பஸ்தூனிகள் நாளைக்கு உங்களுக்கு எதிராக நின்னாங்கன்னா கராச்சி காலி. கராச்சி போச்சு அப்படின்னா இவங்க வந்து எதுவுமே இயங்கவே முடியாது, பாகிஸ்தானே இயங்க முடியாது. ஏன்னா கராச்சி துறைமுகம் அவ்வளோ ஒரு முக்கியமான வைட்டலான போர்ட்டு. இப்போ டிடிபியோடைய அட்டாக் எடுங்க. குர்ராம் மாநிலத்தில் மா மாவட்டத்தில் அக்டோபர் எட்டாம் தேதி ஒரு தாக்குதல் நடத்தினாங்க. ரெண்டு அதிகாரிகள் கொல்லப்பட்டாங்க, கிட்டத்தட்ட இருபது வீரர்கள் கொல்லப்பட்டாங்க. அதன் பிறகு அக்டோபர் ஒன்பதாம் தேதி இவங்களுடைய பாகிஸ்தான் ஸ்ட்ரைக்குக்கு அப்புறம் அக்டோபர் பதிமூணுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானுடைய இராணுவம் பன்னு, நார்த் வசிரிஸ்தான், சவுத் வசிரிஸ்தான் இந்த இடத்துல ஒரு ஒரு கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு டிடிபியோடைய மிலிட்டன்ஸ் வந்து கொண்டு இருக்காங்க. இதில் மோமன் மாவட்டத்தில் மட்டுமே ஒரு நாற்பது பேர் தனியாக அவங்க ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே இன்சர்ஜென்சி நீங்கள் போய் கொல்ல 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 இவங்களுடைய அந்த எதிர்ப்புமே வந்து அதிகமாயிட்டே வருது. இன்ஃபேக்ட் டிடிபிக்கு ஒரு நான்கு வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்த ட்ரைபல் பீப்புளுக்கெல்லாம் பெரிய லெவலுக்கு ஆதரவு இல்லை. ஏன்னா அவங்க வரி வசூல் பண்ணுறாங்க, சரியா இது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே தலைகீழாக இருக்குது. இப்போது பாகிஸ்தானுடைய Khawaja Asif defence minister, Afghanistan Taliban is fighting a proxy war for Delhi. டெல்லியில் காசு வாங்கிக்கிட்டு டெல்லியோட உறவு கொண்டு இவங்க வந்து ஒரு ப்ராக்ஸி வாரை பண்ணுறாங்க. இந்தியா தான் ஆப்கானிஸ்தானுக்கு ஸ்பான்சர் பண்ணுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அமீர்கான் முத்தாக்கியோடைய இந்த ஆறு நாள் பயணத்தை இந்த திட்டத்தையே நீங்கள் அங்கே போட தான் போனீங்க, இந்த எங்கள் மேலே நடத்தக்கூடிய தாக்குதல் எல்லாமே டெல்லியிலேருந்து போடப்பட்டுச்சு, ஜெய்சங்கர் அஜித் தோவல் அவர்களால் போடப்பட்டுச்சு அப்படின்றதும், கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்தியாவை நம்ப முடியாது, இந்தியாவுடைய துருப்புக்கள் மேற்கு எல்லையில் இவங்க ரொம்ப அலர்ட் ஆகிட்டு இருக்காங்கன்ட்டு இப்போ நம்ம பேசக்கூடிய தருணத்தில் கிட்டத்தட்ட மூணு பிரிகேட் படைப்பிரிவை இந்தியா பாகிஸ்தான் எல்லையிலேருந்து பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லைக்கும் இவங்க மூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு ஃப்ரண்ட் war, டூ ஃப்ரண்ட் வார்ன்றது இருமுனை போர் அப்படின்றது வந்துடும். ஒரு பக்கம் ஆப்கானிஸ்தான், இன்னொரு பக்கம் இந்தியா. இந்த இதுக்கும் நாங்கள் ரெடியாக இருக்கிறோம், எதிர்கொள்வோம், ரெண்டு நாடுகளையும் நாங்கள் முறியடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாமல் கிரவுண்ட் ரியாலிட்டியே கிடையாது. ஒரு பார்டரையே உங்களால் சமாளிக்க முடியல. இந்தியா பாகிஸ்தான் பார்டர்லேயே உங்களுக்கு நூறு முறை சான்ஸ் கொடுத்து நீங்கள் ஒன்றும் கிழிக்க முடியல. இப்போ அந்த பார்டர் அப்படின்றது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவுள்ள பார்டர், மலைப்பகுதி, தாலிபான்களுடைய ஹோம் கிரவுண்டு. அங்கே போய் நீங்கள் என்ன கிழிச்சிருவீங்கன்னு தெரில. போகிறவங்கெல்லாம் போய் இப்போ இப்போ இதை கொடுத்து சரண்டர் ஆகி பேண்ட்டு சட்டையை பறி கொடுத்துட்டு இங்கே அரை நிர்வாணமாக பாகிஸ்தானுக்கு திரும்ப வர்றது தான் இவங்க வீரர்களுடைய லட்சணம். தொண்ணூற்றி மூணாயிரம் பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இன்றைக்கி அந்த ட்ரெடிஷன் கம் கம் கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது. பாகிஸ்தான் இராணுவத்துக்குள்ளேயே மிகப்பெரிய சலிப்பு அப்படின்றது இருக்குது. இப்போது இந்த இடத்துல அவர் சொல்றது என்னன்னா, innocent lives that are lost or will be lost just to fill dollars in the coffins of greedy Pakistan general like Ayub Khan, Yahya Khan, Zia Zia ul Haq மற்றும் முஷரஃப். இந்த நான்கு ஜெனரல்ஸ், இந்த நான்கு பேர் மட்டும் பாகிஸ்தான் வரலாற்றில் இல்லாமல் இருந்திருந்தாங்கன்னா இந்த நாடு கொஞ்சமாவது உருப்புறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கு. ஃபர்ஸ்ட் அயூப் கான், அதன் பிறகு யாயா கான், அதன் பிறகு ஜியா உல் ஹக், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா முஷரஃப், இப்போ Asim Munir. இதே பாதையில தான் இவங்க போறாங்க. இவங்க நாடு பாதியாகி கழுது தேஞ்சு கட்டர்மான நா இதில் தான் இன்னைக்கு இருக்குது. சரிங்களா? இப்போ பாகிஸ்தானுடைய இப்போ பேசக்கூடிய கவாஜா ஆசிஃப் டிஃபென்ஸ் மினிஸ்டருடைய அன்னைக்கு வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தாலிபான்கள் ஆப்கானிஸ்தானை கைப்பற்றும் போது தாக்கத்தேன் துமாரியே பர் குதா ஹமாரா ஹே அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து என்ன மீனிங் பண்ணுதுன்னா, பவர் உங்களோட தாக்கத் அப்படின்றது பவர் பவர் உங்ககிட்ட இருக்குது, கடவுள் எங்ககிட்ட இருக்காரு. Now Afghans will tell you which side Allah stands, அந்த side of honourable Afghans or duplicitous terrorist தான் அப்படின்ட்டு கிளியர் கட்டாக கடவுள் எந்த பக்கம் இருக்கிறாருன்றதை இன்னைக்கு உலகம் காமிச்சிருச்சு. ஆப்கானிஸ்தான் தான் பக்கம் தான் இருக்கிறாருன்றதை இவர் கிளியர் கட்டாக சொல்றாரு. இந்த நாற்பத்தெட்டு மணி நேரம் சீஸ்ஃபயர், அதன் பிறகு இவங்க போய் பிச்சை எடுக்கிறாங்க. பாகிஸ்தான் போய் சவுதி கத்தார் ரெண்டு பேருமே இப்போதைக்கு பேசி ஒரு இதில் நிறுத்தி வச்சிருக்காங்க. பட் இந்த பேச்சுவார்த்தைக்கு ஆப்கானிஸ்தான் தயாராக இல்லை. பாகிஸ்தான்லேருந்து எவனுமே எங்கள் நாட்டுக்குள்ளே வராதிங்கன்னு சொல்லி வீசா கொடுக்கறதே அவங்க நிறுத்திட்டாங்க. இந்த முட்டாள்கள் இப்போ மிச்சம் மீதி இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான் மக்களை அகதிகளாக இவங்க வெளியேற்ற ஆரம்பிச்சாங்கன்னா இந்த கோபம் இன்னமும் அதிகமாகும். ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம்தான், அவங்க இராணுவம் ரெகுலர்ஸ் அதெல்லாத்த விட எல்லா வீட்டில இருந்தும் அவங்க வந்து இப்போ அவங்க நாட்டுக்காக போய் சண்டை போடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு இன்டாக்டாக இருக்கக்கூடிய நாடு பாகிஸ்தான். பாம்பு புத்துல கை வச்சிருக்கு அப்படின்றத நம்ம ஏற்கனவே சொன்னோம். இதில் துறை ரீதியாக ரெண்டு நாடுகளையும் நன்கு அறிந்த இவர் சொல்றதுமே கிட்டத்தட்ட அதே லைனில் தான் இருக்குது. பாகிஸ்தான் என்ன ஆக போகுது அடுத்த ரெண்டு வருஷத்துல அந்த எல்லை பகுதிகளை மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.